சினிமாவும் ரேஸு வேல்யூ இருக்கிறதுக்கு காரணமே கருப்பு பணத்தை வந்து வெள்ளையாக்கிறதுக்கு இதில் எனக்கு வந்த வருமானம் அப்படின்னு சொல்லி கணக்காட்டு. ரேஸ்களில் ரேஸில் ஜெயிச்ச பணம் இதுக்கு பணத்துக்கு வந்து வரி கிடையாது. பிரிட்டிஷ் சிஸ்டம் அதை அப்படி வச்சுருந்தாங்க. பிரபல நடிகர்கள்லாம் ரேஸ் கார் டிரைவர்ஸை கல்யாணம் பண்ணி
இந்த கிரேஸ்னாலயா சார்?
இதுலெல்லாம் பா பாப்புலர் ஆனீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ்.
அதில் ஒரு வியாபார நோக்கமும் இருக்கு.
ஃபுட்பாலில் இந்த நிமிஷத்தில் கோல் போடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுவான், மில்லியன்ஸில் போகும். அதே மாதிரி தான் கார் ரேஸ். ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க ஸ்பான்சர். சட்டங்கள் வேணாங்கிறது ஒரு ஃபேஷனாக போச்சு. என்ன ஆகி போச்சுன்னா அது கே கேலிக்கும் கிண்டலுக்கும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நியூமராலஜி அது வந்து இப்பயும் இருக்கு அப்படின்ட்டு வந்து நீங்க நம்புறீங்களா? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, கமல் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. இனிமே நான் வந்து உலக நாயகன் அப்படின்னு வந்து கூப்பிடாதீங்க, கமல் அப்படின்னே வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னொன்று வந்து சமீபத்தில் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் வந்து என் பேரை இனிமேல் ஜெயம் ரவி அப்படின்ட்டு கூப்பிடாதீங்க, ஒன்று ரவின்னு கூப்பிடுங்க, எங்கள் அப்பாவோட பேர் மோகனை சேர்த்து ரவி மோகன்னு கூப்பிடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது?
ஒரு காலத்தில் நியூமராலஜி பயங்கரமாக இருந்ததுங்க. இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிட்டாங்க.
அந்த காந்தன்னு முடிகிற மாதிரி.
ஆமாம், அந்த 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 நியூமராலஜி. அப்புறம் ஹேமா மாலினி என்ன ஸ்பெல்லிங் போட்டாங்க தெரியுங்களா?
ஆ
ஹெச்இஎம்ஏ தான் ஹேமா, ஹெச்இஐஎம்ஏ ஹெய்மா பண்ணிக்கிட்டாங்க. மாலினிக்கு வந்து ரெண்டு ஏ எம்ஏஏஏஎல்ஐஎன்ஐ அப்படிலாம் போட்டுக்கிட்டாங்க.
ம்
அந்த மாதிரி நியூமராலஜியை வச்சுக்கிட்டு பேரை மாற்றிக்கிட்டு அவங்க நிறைய பேர் இருந்தாங்க அந்த காலத்தில்.
ம்
அப்புறம் இப்போ வந்து நியூமராலஜி ஏறத்தாழ ரெண்டு போட்டு போச்சு.
அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் பண்ணுறது அப்படி
நம்பிக்கை தாங்க. ஒரு சீசனில் நியூமராலஜி இப்போ தெரியாமல் வைக்கவே மாட்டாங்க. இப்போ ஒரு ஒரு ப உதயம்னு ஒரு பனியன் கம்பெனி இருக்குது. அவங்க ஸ்பெல்லிங் யூஏடிஹெச்ஏன்னு போடுறாங்க. அது எப்படி படிக்கிறது? அது
ம்
அது நியூமராலஜி கொடுத்த குழப்பம். அந்த நியூமராலஜி ஒரு சீசனில் வந்து பிச்சுக்கிட்டு போச்சு. அவ்வளோ பாப்புலாரிட்டி இருந்து. இன்றைக்கி நியூமராலஜி யாரும் க கண்டுக்கிறதே இல்லை.
ம்
ஏன்னா அது புரிஞ்சு போச்சு. பேர் மாற்றத்தினால் வாழ்க்கை மாறிடும்னாக்கா அப்புறம் எல்லாரும் கரெக்டாக ஸ்பெல்லிங் வச்சுப்போம். அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழில் கிடையாது. அது நியூமராலஜி இங்கிலீஷில் தான் இருக்கும். இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் தான் மாற்றுவாங்களே ஒழிய தமிழில் த தமிழில் கமலஹாசன் தான், கேமலஹாசன் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. தமிழில் கமல்ஹாசன் தான், இங்கிலீஷில் தான் ஸ்பெல்லிங். தமிழில் த வேறு எந்த மொழிக்கும் அது கிடையாது. ஆனால் நியூமராலஜிங்கிறது இங்கிலீஷ் ஓரியன்ட். அப்புறம் இது இன்றைக்கி உளுந்து போச்சு. அது இன்றைக்கி அது இல்லை.
சரி, இதுக்கும் தெய்வ நம்பிக்கைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா நியூமராலஜி?
நியூமராலஜி ஜோதிடம் அதெல்லாம் நம்புறீங்கன்னாவே தெய்வ நம்பிக்கை இருக்குன்னு தானே.
ஓகே. கமல் அவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லைங்கிறத அவரே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. பட் இத்தனை வருஷம் கழிச்சும் பட்டங்கள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பட்டங்கள் வேணாங்கிறது ஒரு ஃபேஷனாக போச்சு. என்ன ஆகி போச்சுன்னா அது கே கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாயிடுச்சு.
ம்.
அன்றைக்கி அது ஓகே. இன்றைக்கி வந்து அப்போல்லாம் வந்து ஒரு நடிப்பு செய்பவர் கே ஆர் ராமசாமி, லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம்ஜிஆர், காதல் மன்னன் ஜெ ஜெமினி கணேசன், இது மாதிரி ஏதாவது ஒரு பேர் போடுவாங்க. நடிகர் எம் ஆர் ராதா, இது மாதிரி ஒரு பேர் போடுவாங்க. அவர் அந்த டைட்டில் இருந்தால் தான் அவங்களுக்கு கௌரவம்னு இருந்தது. அந்த டைட்டிலில் தான் நீங்கள் கூப்பிடணும். நடிகர்கள் வந்துட்டாருங்க, நடிகர் திலகம் வந்துட்டாருங்க, இப்படி தான் சொல்லணும். பேர் சொல்லவே கூடாது. அது மாதிரி தான் அவங்க இருந்தாங்க.
ம்.
அதை இன்றைக்கி அந்த இதெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் இன்றைக்கி ரசிகர்கள் அதெல்லாம் கவலைப்பட்டுக்கிறது இல்லை. அப்புறம் வந்து படித்தவனாக இருந்தாக்கா பின்னாடி வந்து பிஏ எம்ஏ அப்படின்லாம் போட்டுருக்காங்க. டி ராஜேந்திர எம்ஏ படித்தவனுக்காரு. அப்புறம் வந்து இன்றைக்கி எல்லோரும் படித்தவன் தான் வரான், படிக்காதவங்க கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் வந்து சோத்துக்கு லாட்டரி அடித்தாங்க, நாடக கம்பெனியில் ப இது பண்ணாங்க, வறுமையில் வாடினேன், இது பண்ணால் அங்கே தங்கினேன் இங்கே தங்கினேன்ற கதையெல்லாம் இருக்குது. இப்போ யார் வேறு நடிகர்கள்லாம் யார்? அவங்க அப்பா ப்ரொடியூசராக இருக்கார். சத்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், டே அதெல்லாம் எங்கள் காலம்டா, கஷ்டப்பட்டு நடி நாடகத்தில் உங்கள் அப்பனை வச்சு படம் எடுக்க வச்சு வந்துட்டு நீ ஹீரோவாக போடான்னார். இன்றைக்கி அப்படி தான். இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கள்லாம் அப்படி தானே இருக்கு. அவங்க அப்பா யாரோ வந்து சினிமாவில் இருக்காங்க, கொண்டு வந்து விட்டாங்க.
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியாது. இந்த அந்த டைட்டில்லாம் அவங்க போட்டுக்கிறதுல பெருசு.
ம்.
இப்போ இருக்கிற சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்கள்லாம் முன்னாடி அது ஒன்றும் அடைமொழியோடு இருக்கிற மாதிரி தெரியல.
ம். சார், இந்த ஒரு இடத்துல நடிகர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பணங்களை கிரிக்கெட், கார் ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து செலவழிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? பணம் அதிகமானதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல போய் முடியுது.
டேக்ஸுக்கு கணக்கு காட்டுங்க. வெளிநாட்டு பயணங்களில் உங்களுக்கு டேக்ஸ் ரிடக்ஷன் கிடைக்கும், அந்த செலவை காட்டலாம். இங்கே டேக்ஸுக்காக தான் பல விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்குது. சில படங்கள் படுதோல்வி அடைஞ்சிருக்கு, அந்த படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிடுச்சுன்னு சொல்லி அதில் வந்து வருமானம்னு சொல்லி பிளாக் மணி ஒயிட் பண்ணுறது. சினிமாவும் ரேஸு இது பந்தயங்கள் இதுக்கெல்லாம் வேல்யூ இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி கருப்பு மணியை வந்து கருப்பு பணத்தை வந்து வெள்ளையாக்கிறதுக்கு இதில் எனக்கு வந்த வருமானம் அப்படின்னு சொல்லி கணக்கு காட்டிடலாம். அதுக்கு தான் அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
சினிமா எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு காட்டுறதுக்காக எடுக்கிறதா. இந்த படத்தில் எனக்கு இவ்வளோ வருமானம் வந்தது.
ஓகே. சார், இதுல இப்போ உதாரணத்துக்கு நடிகர் ஷாருக் கான் அவர்கள் வந்து கிரிக்கெட்ல வந்து அதிக லெவல்ல வந்து முதலீடு பண்ணுவாங்க. அவர்கிட்ட போய் கேட்கும்போது இது வந்து என்னோட ஹாபி, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. அப்ப உள்ளுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குங்கிறதான் உண்மை.
கிரிக்கெட்டில் வந்த பணம்னு காட்டுற காட்டுறதுக்கு தாங்க, வருமானம் அதில் வந்ததுன்னு காட்டுறதுக்கு தான்.
ம்.
கிரிக்கெட்டே அவங்க வந்து பாருங்களேன், பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் அங்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ம்.
அவங்களும் கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு இதை ஐபிஎல்ல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் அதை வேலை எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? கருப்பை வெள்ளையாக்குறது தான், வேற என்ன?
ஓகே. இந்த ரேஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் சார்?
ரேஸில் ஜெயிச்சிங்கன்னா இந்த இப்போ சமீப க கடைசியாக என்னாச்சுன்னு தெரியாது. இப்போ ரேஸே இல்லை ஆல்மோஸ்ட். ரேஸ்களில் ரேஸில் ஜெயிச்ச பணம் இதுக்கு பணத்துக்கு வந்து வரி கிடையாது.
ஓகே.
அது அந்த அது பிரிட்டிஷ் சிஸ்டம் அது அப்படி வச்சுருந்தாங்க. எதுக்காக ரேஸ் நடத்தினாங்கன்னா குதிரைகள் தேவைப்பட்டுச்சு. குதிரைகள் ஏன் தேவைப்பட்டுச்சுன்னா சில தடுப்பூசிகளுக்கெல்லாம் அம்மா அம்மா நோய் இது போன்ற பல தடுப்பூசிகள் போடுறதுக்கும் பல பரிசோதனைகள் பண்ணுறதுக்கும் குதிரைகள் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் குதிரை பந்தயத்தை நடத்தினாங்க. இந்த இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா கிங் இன்ஸ்டியூட் இருக்கும். அங்கே தான் நோய் தடுப்பு ஊசிகள்லாம் தயாரிக்கிற மருந்துகள் தயாரிக்கிற இடம் அதுதான். அதுக்கு எதிரில் தான் ரேஸ் நடக்கும். அங்கே உபயோகம் இல்லாத குதிரைகள்லாம் இங்கே கொண்டு வந்துருவாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் எல்லாம் பிளான் பண்ணி பண்ணாங்க. குதிரை ரேஸ் வச்சாக்கா வேக்சின் தயாரிக்கிறதுக்கு பயன்படும். அந்த வேக்சின் தயாரிக்கிற தொழிற்சாலை இந்த ஹாஸ்பிட்டலில் ஏற்று அப்படி வச்சுருவாங்க. குதிரை ரேஸு குதிரை ரேஸுக்கு பயன்படாத குதிரைகள் அங்கே வந்து அப்படி வச்சு இன்றைக்கி அம்மா ஊசியெல்லாம் தயாரிக்கிறதுல கால்ரா ஊசியெல்லாம் நின்று போச்சு. அதுக்கு குதிரைகளும் தேவைப்படாது. அதனால ரேஸினுடைய தேவையும் ஏறத்தாழ அடிமை.
ஓகே. கார் ரேஸ்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
கார் ரேஸுங்கிறது வந்து இன்றைக்கி அந்த காலத்தில் யானையை பிடிக்கிறது, குதிரையை பிடிக்கிறது, மாட்டை பிடிக்கிறது, இப்படியெல்லாம் வீர விளையாட்டுகள் இருந்தது. இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு இயந்திரங்களை யார் ஜெயிச்சு காட்டுறதுங்கிற இதுக்கு வந்துருச்சு. கார் ரேஸ் வந்து குதிரை அன்னைக்கு வந்து ஹார்ஸ் ரேஸ் நடந்தது.
ம்.
அதுக்கு பதிலாக கார் ரேஸ்.
ம்.
கார் ரேஸ் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்
ம்.
ஷூமேக்கர் போன்றவங்கெல்லாம் உலக புகழ் பெற்றவங்க.
ம்.
அவர் இப்போ தான் சினிமாக்கள் உழுந்து போச்சு. சினிமா இருந்த காலத்தில் எவ்வளோ படங்கள் தெரியுங்களா கார் ரேஸ் பேஸ் பண்ணி வந்தது. பிரபலமாக இதெல்லாம் செவன்டி எம்எம்ல நிறைய படங்கள் வந்தது கார் ரேஸ். அப்போல்லாம் வந்து ஒரு கிரேட் ரேஸ்னு ஒரு படம், லண்டன் டு பாரிஸ் போகிறது வந்து காரில் போகணும். நடுவில் இங்கிலீஷ் கால்வாயை கடக்கணும். அது ஒரு இருபது மைல், ராமேஸ்வரத்துக்கும் தலைமன்னார் மாதிரி ஒரு இருபது மைல் அதை கடந்து வந்து பாரிஸ் வந்து சேரணும். அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அந்த மாதிரி இது மாண்டி காரில் போடுற இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய இது.
ம். ஓகே.
பிரபல நடிகர்கள்லாம் ரேஸ் கார் டிரைவர்ஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ, அது கிர- அந்த கிரேஸ்னாலயா சார்?
அது அப்போ வந்து இன்றைக்கும் வந்து உலக புகழ்பெற்ற, அதாவது உலகத்திலேயே உலகம் முழுவதிலும் பரவி இருக்கிற விளையாட்டுகள் எடுத்தீங்கன்னா football, tennis, car race, basketball, இதெல்லாம் வந்து உலகம் முழுவதிலையும் ஆடுற இது. எந்த நாடு எது எதுன்னு தெரியாது, பேர் தெரியாத நாடுகள்லாம் இருக்கிற கேம். அதனால் அதில் பாப்புலர் உலகம் போகிறதுக்கு தெரியும். இப்போ டென்னிஸ் பிளேயர் உலகத்துக்கு போகிறதுக்கு தெரியும், ஃபுட்பால் பிளேயர் பீலி வந்து உலகத்துக்கே தெரியும். அதனால் அந்த மாதிரி ஆட்கள் பேஸ்கெட் பாலில் இவங்கெல்லாம் ஹார்லம் குளோப் ட்ராட்டர்ஸ் அந்த டீமெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்.
சார், இப்போ கார் ரேஸ்ல ஈடுபடக்கூடிய ஆண்களுக்கு ஆண்களை வந்து பெண்களுக்கு இயல்பாவே பிடிக்குமா அந்த ஒரு ஸ்- ஆ.
வீர விளையாட்டுங்க. நம்ம ஊரில் இருங்காட்டுக்கோட்டையில் கார் ரேஸு இது இருக்குதுங்க, ட்ராக் இருக்குதுங்க, வேர்ல்டு இது ஸ்டாண்டர்டில் வச்சுருக்காங்க.
ஆமா.
அது நல்லா நடந்துக்கிட்டு இருந்தால் அது ஏன் நிறுத்திவிட்டாங்கன்னு தெரியல. ஏன் ரெண்டு இது நிறுத்தினாங்க. ஒன்று வந்து டென்னிஸ், சென்னை டென்னிஸ் வந்து பாப்புலர் ஆகி யூரோப்பியன் பிளேயர்ஸ் எல்லாம் வந்தாங்க. நான் வச்சா யாரோ ஒரு பெரிய பிளேயர், விம்பிள்டன் பிளேயராக போய் வேர்ல்டு ஃபேமஸ் ஆன சென்னை டீமில் தான், சென்னையில் தான் அறிமுகம் ஆனார். அதெல்லாம் ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. ஒழிச்சு கட்டி அதே சில காரணங்கள்.
ம்.
கிரிக்கெட் இருக்கிறவரில் இந்த நாட்டில் எந்த கேமும் வராது.
ம்.
இது கிரிக்கெட்டு இந்தியாவை தவிர வேறு எவனும் ஆடுறது.
ம்.
ஓ, அது சில கேம்ஸ் அந்த மாதிரி இருக்குது. பேஸ்பால், ரக்பி, இது ரெண்டும் அமெரிக்கர்களை தவிர வேறு யாரும் ஆட மாட்டாங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டுங்கிறது இந்தியர்களை தவிர வேறு யாரும் ஆடுறது இல்லை. வெவ்வேறு ஊரில் அந்த ஊரை சேர்ந்தவன் இந்த ஊரை சேர்ந்தவன் நம்ம ஊர் ஆளுங்களே போட்டு அந்த ஊர்லேருந்து வந்தான்னு கணக்காட்டிக்கிட்டு வரோம். ஆப்கானிஸ்தான் டீம்னு ஒன்று காட்டினாங்களே, இப்போ அதை எங்கே போச்சுன்னு தெரியல. அயர்லாந்து டீம், இங்கிலாண்ட்லேயே வந்து இங்கிலாந்து மாத்திரம் தான் ஆடும். அயர்லாண்ட்லேயே ஸ்காட்லாண்ட்லேயே கிரிக்கெட் கிடையாது. அது சுற்றி இருக்கிற ஊருங்க, அங்கெல்லாம் கிடையாது. மற்ற எந்த நாட்டையும் அது கிரிக்கெட்டை கிரிக்கெட்டை பற்றி ஒரு மூணு நாட்டை தவிர வேறு எவனும் ஆடுறதில்ல, அது வேறு விஷயம்.
ம்.
அதனால் இதுலெல்லாம் பா பாப்புலர் ஆனீங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் நீங்கள்.
ஓகே. அதுல ஒரு வியாபார நோக்கமும் இருக்கு.
அப்போ ஃபுட்பாலில் இந்த நிமிஷத்தில் கோல் போடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் கட்டுவான், அது மில்லியன்ஸில் போகும், மில்லியன்ஸில் போகும். அதே மாதிரி தான் கார் ரேஸ். ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.